தமிழ்நாட்டிலிருந்து மட்டும்தான் சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதைக்காக ஒரு மூமெண்ட் வரணுமா அப்படின்ற கேள்வியும் இருக்குது.
ம் ம்
ஏன் அந்த தேவை தமிழ்நாட்டுக்கு வந்தது?
உனக்கு வந்து முதல்ல சுயமரியாதையே இல்லை பாரு அப்படிங்கிறத அவனை புரிய வைக்கிறது தான் முதல் கட்ட வேலை. இதை வந்து முதல் முதல்ல செஞ்சது யாருன்னா Justice Party தான் செய்யறாங்க. பெரியார் வேற ஒரு இயக்கம் ஆரம்பிக்கணும்னு சொன்னாராம் தன்னுடைய நண்பர்கள்ட்ட. என்ன இயக்கம்? இப்படி இந்து மதத்துல இருந்து எல்லாரும் வெளியே போயிட்டாங்க, கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் எல்லாம் இந்து மதத்துக்கு திருப்பி கொண்டு வரதுக்கு நம்ம ஒரு இயக்கம் ஆரம்பிச்சா என்ன அப்படின்னு நண்பர்களோடு உரையாடினாரு அப்படின்ற பதிவெல்லாம் உண்டு. இங்க நமக்கும் அங்க மேற்கத்திய நாடுகளுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் இந்த சாதி அமைப்பு தான். இந்த சாதி அமைப்புல பார்ப்பனர்கள் மேல உட்காந்துக்கிட்டு மற்ற எல்லா அவனையும் ஏமாத்தி தின்னுட்டு இருக்கிறான் அப்படின்ற ஒரு தெளிவுக்கு வந்த பிறகு சுயமரியாதை இயக்கம்ன்றதை ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சு அவர் முதல்ல சொல்ற விஷயமே என்னன்னா, நம்மளுடைய முதல் அசிங்கமே இந்த சாதி பெயர் தான். யாரை பார்த்தாலும் சொல்லுங்க முதல்ல முதலியார் வாழ், சொல்லுங்க செட்டியார் வாழ், சொல்லுங்க செட்டியார் எப்படி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க முதலியார, எப்படி இருக்கீங்க நாயக்கரை, இப்படிதான் பேசிப்பாங்க. பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. என்ன கருமாந்திரம்னா, வெள்ளக்காரன் தேர்ட் நேம்னு ஒண்ணு வச்சிருந்தான். கடவுளை ஏன் மறுக்கிறோம் அப்படின்னா சாதி இருக்கு, சாதி எங்க இருக்கு, சாதி இருக்குன்னு யார் சொல்றா? இந்து மதம் சொல்லுது. இந்து மதம்னு இருக்குன்னு யார் சொல்றா? சாமி சொல்லுது. அப்ப சாமியே வேணாம், எனக்கு சாதி வேணாம்னா சாமியை தூக்கி போட்டாதான் சாதி போகும்னா சாமியே வேணாம் தூக்கி போட்டுரு அப்படின்னு. அண்ணா வந்து பிறகு பேசும்போது சொல்லுவார், நீ திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்களேடா, உங்க பைத்தியக்காரத்தனத்தால் தானே திராவிட நாடு வாங்க முடியல அப்படின்னு. வெள்ளக்காரன் என்ன சொல்றான்னா, இஸ்லாமியர்கள் வேற இந்துக்கள் வேற, நல்லா பளிச்சுன்னு தெரியுது, அதனால அவங்களுக்கு கொடுத்துடலாம், ஒன்னும் தப்பு இல்லை. நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க வேற இந்துக்கள் வேறன்றீங்க. வட இந்தியால இருக்க இந்துக்கள் என்னெல்லாம் பண்றானோ அதைத்தானே நீயும் பண்ற. இப்படி இந்த சுயமரியாதை இயக்கம் ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்டேஜா வந்து வருது. முதல்ல சாதி பெயரை தூக்கி போடுறாங்க, ரெண்டாவது சுயமரியாதை திருமணங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எல்லா இடங்கள்லயும் முடிஞ்ச அளவுக்கு பார்ப்பனர்களை இந்த சடங்குகள்ல இருந்து வெளியேற்றுறாங்க. இதை தொடர்ந்து போகும்போதுதான் என்ன நடக்குது?
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் krishnavel அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இந்தியா முழுவதும் பல்வேறு இயக்கங்கள் மக்களுக்காக போராடி இருக்காங்க. நம்ம குறிப்பிட்டு பல்வேறு இயக்கங்களுடைய பேரை நம்ம சொல்ல முடியும். இயக்கம்னா ஒரு மூமெண்ட்டாக செயல்படுறது. இப்போ தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா முழுவதும் பல்வேறு விஷயங்களுக்காக போராடி இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து மட்டும்தான் சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதைக்காக ஒரு மூமெண்ட் வரணுமா அப்படின்ற கேள்வியும் இருக்குது.
ம் ம்
ஏன் அந்த தேவை தமிழ்நாட்டுக்கு வந்தது?
மருத்துவர்களை பார்த்துருப்பீங்க நீங்கள், டாக்டர்ஸ். அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா நோயாளிகளுக்கு ஒரு அஞ்சு ஸ்டேஜ் சொல்லுவாங்க. அதாவது நோய்கள் வந்து ரெண்டு விதம், ஒன்று கம்யூனிகபிள் டிசீஸ், இன்னொன்று நான் கம்யூனிகபிள் டிசீஸ்மாங்க. இந்த கம்யூனிகபிள் டிசீஸ்ன்றது வந்து தொற்று நோயாக தொற்றி பரவுறது, அந்த நோய் வந்து நமக்கு பட்டுன்னு தெரிஞ்சிடும். நான் கம்யூனிகபிள் டிசீஸ் தொற்றால் பரவாத வியாதிகள். இப்போ எனக்கு மலேரியா வந்ததுன்னா உனக்கு மலேரியா தொத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு சுகர் இருக்குன்னா அதுக்காக நீங்கள் பக்கத்தில் இருந்ததுனால உனக்கு சுகர்லாம் வராது. இந்த இதை தான் வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸும்பாங்க. இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ்னு அப்போ சுகர்னு வச்சுக்கிங்களேன், டாக்டர் போனோடனே அவங்க வந்து ஒரு அஞ்சு ஸ்டேஜ் சொல்லுவாங்க. Denial, Anger, bargaining, depression, acceptance, இதான் அஞ்சு ஸ்டேஜ். டினையல் ஒன்று, ஆ எனக்கெல்லாம் சுகரா அப்படிம்பாங்க. அந்த டினையல், எனக்கெல்லாம் சுகர்லாம் வராது அப்படிங்கிறது. அடுத்தால ஆங்கர், அந்த ஆள் வேறு வேலை இல்லை, லூசு பையன், சுகர் சுகர்னு பயமுறுத்திட்டு இருக்கிறான்.
காசுக்காக, ஊசிக்காக, சர்வதேச சதி.
அந்த ஆங்கர். அப்புறம் பார்கெனிங் என்னென்னா, அந்த நோய் வந்து உடம்புல அது வேலையை காட்டும். உடம்புல ஏதோ ஒரு வேலையை காட்ட போய் தான் நீ டாக்டர்கிட்ட போனால் அவர் செக் பண்ணிட்டு சுகர்னு சொல்லிட்டாரு. அப்புறம் பார்கெனிங், இல்லை சுகர் எனக்கெல்லாம் வராது, ஆனால் இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. வேறு வேறு ஒன்றும் பண்ண முடியாது, சாவர வர மாத்திரை போட்டு தான் ஆகணும், இல்லைன்னா பக்கவாதம் வந்து செத்து போவேன். சுகர் பிபிக்கு மாத்திரை சாப்பிடலன்னா என்ன ஆகும்னா வேறு ஒன்றும் ஆகாது, பக்கவாதம் வந்து படுத்துருவாங்க. இது மருத்துவர்கள்ட்ட கேளுங்க, நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த உண்மையை வந்து பார்கெனிங் பண்ணி ஒன்றும் பண்ண, இதுக்கு மாத்திரை இல்லாமல் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்லாம் கேட்டு பார்ப்பாங்க. இல்லை சித்த வைத்தியத்தில் அது அதுலாம் இருக்குன்றாங்களே, ஏதோ மூலிகையை சாப்பிட்டா சரியாகுன்றாங்களேன்னு எல்லாமோ கேட்டு, அது பார்கெனிங் ஸ்டேஜ். அப்புறம் கடைசியாக டிப்ரெஷன், வேறு ஒன்றும் பண்ண முடியாது, இதுதான் நிஜம் அப்படின்னு வந்து டிப்ரெஷன் ஆகிடும். அந்த டிப்ரெஷன்லேயே கொஞ்ச நாள் இருப்பாங்க. அப்புறமா கொஞ்ச நாள் கழித்து அந்த லைஃப் ஸ்டைலை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அந்த மாற்றத்துக்கு அக்செப்ட் ஆவாங்க. இது எதுக்காக சொல்ல வந்தேன்றதை நான் பின்னாடி வரேன், இதை முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம இந்தியன் சொசைட்டியை வந்து நீங்கள் மூணாக பிரிக்கலாம். ஒன்று பார்ப்பனர்கள், பார்ப்பனர் அல்லாத பிற்படுத்தப்பட்டவர்கள், தலித்துகள்.
தமிழ்நாட்டினோட வரலாறுல ரெண்டு தானே, பிராமணர் பிராமணர் அல்லாதவர் தானே.
இல்லை, அது கிடையாது.
ம்
இந் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா பூராவே இந்த பிரிவினை தான் சரியாக வரும். பார்ப்பனர்கள், பார்ப்பனர் அல்லாத பிற்படுத்தப்பட்டவர்கள், தலித்துகள். தலித்துகள்னு நம்ம சொல்லும்போது என்ன பிரச்சனைனா, நம்ம நோயோட சொன்னோம் பார்த்தீங்களா, அவர்களுக்கு வந்து தன் மீது நடக்கக்கூடிய அடக்குமுறை ஒடுக்குமுறை எல்லாமே நேராக தெரியும்.
அவங்க ஜாதி அமைப்புலேருந்து வெளியே இருக்கிறவங்க தானே அவங்க.
வெளியே இருக்கிறவங்கன்றதுனால தான் அவங்க இன்னும் பாதிக்கப்படுறாங்க. அதாவது இந்த உயர் சாதியினர்னு தங்களை நினச்சிக்கிறாங்க, இல்லை பிற்படுத்தப்பட்ட சமூகம்னு சம அவங்க சொல்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த பார்ப்பனிய கொள்கைகளை ஏற்றுக்கிட்டாங்க. பார்ப்பனிய கொள்கையை ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னதுனால என்ன ஆயிடுச்சு, அவங்க அவுட் காஸ்ட் ஆகிட்டாங்க. காஸ்ட் சிஸ்டம்குள்ளேயே இல்லை, அவங்க அவங்க வெளியே இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, வெளியே இருக்கிறதுனால நாளாக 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 எல்லா விதத்திலும் ஒதுக்கப்பட்டு அவர்களுக்கு சமுதாயத்துக்குள்ளே எந்த டிரான்சாக்ஷனும் பண்ண முடியாமல் ஏழ்மைக்கு போயிடுறாங்க. அந்த ஏழ்மை இன்னும் அவர்கள் மீதான அடக்குமுறையை இன்னும் அதிகப்படுத்திருச்சு. புரியுதுங்களா? அவங்களோட முன்னோர்கள்லாம் வந்து சரி நாங்களும் ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு உள்ளே போயிருந்தாங்கன்னா அவங்களும் பொருளாதார ரீதியில் கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. பொருளாதார ரீதியாகவும் பின்னாடி பிரச்சனையாகி அது தீண்டாமை வர போயிடுச்சு. அப்போ அவங்களுக்கு நேரடியாக தெரியுது நம்ம வந்து இப்படிலாம் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு. அப்போ அம்பேத்கர் வந்து நம்மெல்லாம் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கோம்டானா சொல்லும்போது, ஆமாம் எனக்கு தெரியுதுங்க ஐயா, என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்கிறோம்னு, வா நான் ஒரு வழி சொல்கிறேன், இந்த மாதிரி நம்ம போராடுவோம் அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் அணிதிரள முடிஞ்சது.
இந்த ஓபிசின்னு இருக்கான் பாரு, அந்த அந்த எஸ்சின்ற வார்த்தையே ஆக்சுவல் கரெக்ட் வேர்டு கிடையாது. இது ஓபிசினா அதர் பேக்வர்ட் கிளாஸு, அது எஸ்சி கிடையாது, எஸ்பிசி, ஷெட்யூல்டு பேக்வர்ட் கிளாஸ். அவன் பிரிச்சிருக்கிறது ரெண்டே ரெண்டு கிளாஸ் தான்.
இப்போ ஓபிசியும் ஷெட்யூலுக்குள்ளே தான் வருது.
அதாவது ஷெட்யூலில் இல்லாத கிளாஸ் அது.
ஷெட்யூல் ஓகே.
அது அவன் ரெண்டா பிரிக்கிறாமா, என்னன்னா அப்பர் எலைட்டு, இன்னொன்று பேக்வர்ட் கிளாஸ். பேக்வர்ட் கிளாஸில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அவர்களுக்கு உடனடியாக நிறைய நிவாரணம் கொடுக்கணும். இப்போ அடிபட்டு வந்திருக்கிறாங்க, ஒரு பஸ்ஸில் ஆக்சிடென்ட் ஆகுது, டாக்டர் யாருக்கு முதல்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு? அன்கான்ஷியஸாக இருக்கிறவங்களெல்லாம் முதல்ல ஐசியூக்கு கொண்டு போன்றுவாங்க. கான்ஷியஸாக இருக்கிறவங்களெல்லாம் அப்படியே உட்காரு, தொடச்சி கிடச்சி மருந்து போடலாம் அப்படின்னு. எல்லாருமே காயப்பட்டவங்க, அதில் அவங்க ரொம்ப காயப்பட்டவங்க. அப்போ அந்த கா ரொம்ப காயப்பட்டவங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்கல்ல, அப்படி எடுத்த ஷெட்யூல், ஷெட்யூல்னா வேற ஒன்றும் கிடையாது, அட்டவணை, பட்டியல், இந்த பேரில் நீங்கள் சொல்லலாம். அட்டவணைன்னு தான் கரெக்டான வார்த்தை, பட்டியல் கூட சரியான வார்த்தை கிடையாது. பட்டியல்னா லிஸ்ட்டு, அட்டவணைனா தான் ஷெட்யூல். ஒரு அட்டவணைப்படுத்தப்பட்டு இவர்கள்லாம் இந்த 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 விஷயங்கள்ல இவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ்ன்னு சொல்கிற வார்த்தையே தப்பு, அவங்க வெறும் ட்ரைபல்ஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கு வந்து அன்டச்சபிலிட்டி கிடையாது, புரியுதுங்களா? ஷெட்யூல்டு பேக்வர்ட் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த எஸ்சி மக்களுக்கு அன்டச்சபிலிட்டி, தீண்டாமை உண்டு. ஷெட்யூல்டு ட்ரைப்ஸுக்கு தீண்டாமை கிடையாது. அவங்கள யாரும் தொடக்கூடாது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க தனியாக இருப்பாங்க, அவங்களோட லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். இந்த நாகரிக சமுதாயத்தில் கிடைக்கக்கூடிய சௌகரியங்களை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் பிரச்சனை. மற்றபடி அவங்களுக்கு தீண்டாமை கிடையாது. இவர்களுக்கு தீண்டாமையும் உண்டுன்றப்ப இவங்களுக்கு எல்லா வழியும் தெரியும். இந்த ஓபிசி இருக்கான் பார்த்தீங்களா, இவன் தான் இந்த சுகர் பேஷண்ட் மாதிரி. என்னது நான் பேக்வேர்டா? யார் சொன்னது? நான் சொன்ன டினையல் இப்போ புரியுதா?
நான்லாம் ஆண்ட பரம்பரை.
அது ஆங்கர். எதுக்கு அந்த மெடிக்கல் கண்டிஷனோட இதை சொன்னேன்னா இதுதான் காரணம். இவனுக்கு வந்து
ஜா ஜாதின்றது ஒரு நோய் தானே, அது நோயோட தானே ஒப்பிட்டு போ.
அந்த நோயோட தான் சொல்ல முடியும். நம்ம அவனை நீ சொன்னடே உன்னை பேக்வேர்டுன்னு அவன் சொல்கிறான்டா அப்படின்னா, ஆ யார் சொன்னது? நாங்கள்லாம் அப்படி கிடையாது, நாங்கள்லாம் சத்திரிய வம்சம். ஆங்கர். என்ன பார்த்தியாண்டா நீ சூத்துறேன்னு சொல்ற, நான் சொல்லலடா அவன் சொல்றான். அவன் சொன்னா அதை நீ ஏன்டா சொல்ற அப்படின்னு நம்மள்ட்ட சண்டைக்கு வருவாங்க. அவன் சொன்னான்னு உனக்கு தெரியுமா, நீ எதுக்கு அதை வந்து என்கிட்ட சொல்ற அப்படின்னு நம்ம மேல பாயிருது. அறிவு உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க, உண்மையிலே அப்படிதான் இருக்கா அப்படின்னு பார்கெயின் பண்ண வருவாங்க. அந்த பார்கெனிங் முடிஞ்சால் கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் அக்செப்டன்ஸ், ஆமாம் நம்மளை அப்படி தான் வச்சுருக்கான் அப்படின்னு ஒத்துக்கிறது. ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் அதை மாற்றுறதுக்கு என்ன செய்கிறோம், நோயை குணப்படுத்த மாத்திரை சாப்பிட்ற மாதிரி அக்செப்டன்ஸுக்கு வந்தால் தான் நீங்கள் மாத்திரை சாப்பிட முடியும்.
இல்லை, நீங்கள் மாத்திரை கொடுக்குறதா நீங்கள் அவனுக்கு ஒரு பிரச்சாரம் பண்ணணும், அவனுக்கு ஒரு ஊசி போடணும். இதுக்கும் சுயமரியாதைக்கும் என்ன சம்மந்தம்?
அதுங்க தான் உனக்கு வந்து முதல்ல சுயமரியாதையே இல்லை பாரு அப்படிங்கிறத அவன்கிட்ட புரிய வைக்கிறது தான் முதல் கட்ட வேலை. இதை வந்து முதல் முதல்ல செஞ்சது யாருன்னா Justice Party தான் செய்கிறாங்க. டாக்டர் நாயர்லாம் இப்போ போன்ற ஒரு டாக்டர் டி என் நாயர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக ஆரம்பிக்கிறாங்கன்னா, இது எங்கே ஆரம்பிக்கிறா, சார் பிட்டி தியாகராயர் இருக்கார்ல, அவர் தான் வந்து சென்னை மாகாணத்தின் இந்தியராக இருந்த முதல் பிரீமியர். பிரீமியர்னா பிரதமர்னே சொல்லலாம். அப்போல்லாம் ஒரு மாகாணத்துக்கு ஒரு பிரதமர் மாதிரி பிரீமியர்னு வச்சுருந்தாங்க. பிரைம் மினிஸ்டர், இது இந்த சீஃப் மினிஸ்டர் கிடையாது. சென்னை மாகாணத்தோட முதல் பிரீமியர் அவர். அவர் அதாவது ஒரிசா வர உள்ள பல பகுதிகள்லாம் உள்ளடக்கிய ஒரு இடத்துக்கு தான் சென்னை மாகாணம். அப்போ ஆந்திரான்னு தனியாக கிடையாது, ஹைதராபாத் மட்டும்தான் இருந்தது, நிசாம் இருந்தது. மொத்தம் Andhra, parts of Karnataka, parts of Kerala, parts of Orissa வர எல்லாம் சேர்ந்து சென்னை மாகாணம், மதராஸ் மாகாணமாக இருக்குது. அப்போ மயிலாப்பூர் கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வசூல் பண்ண வராங்க. வசூல் பண்ண வந்து, ஐயா நீங்கள் முதல் இதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு இந்த பார்ப்பனர்கள்லாம் வந்து கேட்குறாங்க. அதை கூட்டு வர்றதே அவர்கிட்ட வேலை பார்க்குற ஒரு பார்ப்பன பியூன் தான் ஒருத்தர் கூட்டு வர்றாரு. கூட்டு வந்தோடனே, அப்படியா கோயிலுக்கு நல்ல காரியம் தான், நல்ல விஷயந்தான், பண்ணலாமே. நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு அந்த காலகட்டங்களில். எவ்வளோப்பா செலவாகும், எவ்வளோ வசூல் பண்ண போகிறீங்கன்னு. ஒரு பத்தாயிரரூபா வசூல் பண்ணலான்னு இருக்கோங்க ஐயா, நீங்கள் முதல் ஏதாவது கொஞ்சம் பார்த்து கொடுங்க. என்னைக்கு தேதி வச்சுருக்கீங்கன்னா அவங்க ஒரு தேதி சொல்கிறாங்க. சரி, அந்த தேதிக்குள்ளே அவ்வளோலாம் நீங்கள் வசூல் பண்ணுவீங்களான்னு தெரில, நீங்கள் அதுக்குண்டான வேலைகளை பாருங்கள் அப்படின்னு சொல்லி கணக்கு பிள்ளையை கூப்பிட்டு பத்தாயிரரூபா மொத்தமாக கையில் கொடுத்துட்டாரு. நீ மொத்தமே பத்தாயிரம் தானே வசூல் பண்ண போகிற, பத்தாயிரத்தை நான் தந்துடுறேன் வச்சுக்கோ, போ போய் வேலையை பாருங்கள். அதாவது பத்தாயிரம் ரூபான்றது வந்து அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துகளில் பார்த்தோன்னா கோல்டோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். கோல்டோட ரேட் வந்து ஒரு கிராமே அஞ்சு ரூபாயோ ஆறு ரூபா தான். கிட்டத்தட்ட இரநூறு சவரனுக்குள்ள அமௌண்ட். அந்த அமௌண்ட் கொடுக்குறாரு, வாங்கிட்டு போகிறாங்க. போய் ரொம்ப உடனே தான் பார்ப்பனர்கள் ததாஸ்துலாம் சொல்லிடுவாங்கல்ல, எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி, இவர் வந்து கும்பாபிஷேகம் நாள் வருது, வந்தோடனே இவரும் கிளம்பி போகிறார். போ, நம்ம கொடுத்ததில் தானே பண்ணுறாங்க அப்படின்ட்டு போகிறார். அங்கே போனால் ஒரு இடத்துக்கு, இதுக்கு மேலே நீங்கள் வரக்கூடாதுங்கய்யா. ஏன்னா இல்லை, இதுக்கு மேலே எங்களவா மட்டும்தான் உள்ளே போகலாம், நீங்களாம் வரக்கூடாது. இவர்கிட்ட வேலை பார்த்தாருல ஒரு பியூனு, அவர் உள்ளே போயிட்டார். பத்தாயிரம் ரூபா கொடுத்தவரை இந்த பக்கம் நிற்க வச்சிட்டாங்க.
பத்தாயிரம் ரூபாய் வந்து கொடுப்பான்னு சொன்னவர் உள்ள போறாரு.
பத்தாயிரம் ரூபா எடுத்துன்னு வந்து கொடுப்பான்னு சொன்னவர்ல, பத்தாயிரம் ரூபா எடுத்துட்டு எடுத்துட்டு வர சொல்லுன்னு ஒரு கணக்கு பிள்ளைக்கு அமுச்சு விட்டார்ல ஒரு பியூனு.
அதான் அதான்
அந்த பத்தாயிரம் ரூபா கொடுத்த கணக்கு பிள்ளை வேற, இவர் அதுக்கும் கீழே பியூன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
Okay okay.
சரியா, இவரும் போ உள்ள போல, கணக்கு பிள்ளையும் உள்ள விடலை. ஆனால் பியூன் வேலை பார்த்துட்டு இருந்த ஐயரு உள்ளே போயிட்டார்.
இவர்கிட்ட வந்து வசூல் பண்ண ஐயருங்கெல்லாம் உள்ளே போயிட்டாங்க. இவரை இதுக்கு மேலே நீங்கள் வரக்கூடாதுன்ட்டாங்க.
இல்லை, பார்ப்பனர்கள்லாம் அதிகாரத்தில் இருந்தாங்க, மொத்த அதிகாரத்தையும் அவங்க எடுத்துட்டாங்கன்றீங்க. ஆனால் அவர் பியூன் வேலை தானே பார்த்துட்டு இருக்காங்க, அப்படியும் அதை புரிஞ்சுக்கலாம்ல.
அதை பத்தாம் கிளாஸ் கூட படிக்காதவனுக்கு வேற என்ன வேலை கொடுக்க முடியும்? போய் மரத்தில் போய் தே தேங்காய் பறின்னு சொன்னால் பறிப்பான் அவன்?
இப்போ கல்வியில் அவங்களும் பின்தங்கி இருக்காங்க, அப்படி புரிஞ்சுக்கலாம்.
இப்போவும் இருக்கிறான்யா, இப்போவும் இருக்கிறான். அதுக்கு நான் பின்னாடி வர்றேன். இப்போவும் ஸ்கூல் ட்ராப் அவுட் இருக்கிறான், எங்கே இருக்கிறான்றதை நான் பின்னாடி வர்றேன். இப்போ இதை பார்க்குறாரு, அப்போ தான் அவருக்கு புரியுது. ஸோ பார்ப்பனர்கள்னா வேற, மற்ற எல்லாருமே வேற போல இருக்கு. ஒரு படிநிலையில் எல்லாரும் எப்படி நம்ப ஆரம்பிச்சாங்கன்னா, பார்ப்பனர்கள் இருக்காங்க, நம்மளும் இருக்கோம், தாழ்த்தப்பட்டவர்களும் இருக்கிறாங்க, அவங்க அப்படி தான் இருக்கணும், இவங்க இப்படி தான் இருப்பாங்க, நம்ம இப்படி தான் இருப்போம், நம்மள்ட்ட பணம் இருக்குது, நம்ம வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. பணமே நீ வச்சிருந்தா கூட உன்னை மதிக்க மாட்டான்றது அப்போ தான் தெரியுது. அப்போல்லாம் யாரும் வந்து படிக்க முடியாது, வெளியூருக்கெல்லாம் போய் மேல் படிப்பெல்லாம் படிக்க முடியாது. ஏன் படிக்க முடியாது? பஸ்ஸு ட்ரெயின்லாம் இல்லையா? இருக்குது. பார்ப்பனர்கள் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? யாரோ ஒரு அத்திம்பேர் வீட்டில் போய் தங்கிப்பாங்க. அவங்க தான் எல்லா நகரங்கள்லையும் இருப்பாங்க. நீ சென்னை இப்போ இப்போ இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வச்சுக்கயா, உங்கள் கிராமத்துலேருந்து ஒரு பையன் படிக்க வரான்னு வைங்க, அவனோட சொந்தக்காரங்க யாராவது இங்கே இருப்பாங்களா சென்னையில்? இப்போ கூட கிடையாது. அப்போ அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? அப்போ தங்கிறதுக்கு எங்கே தங்குவீங்க? ஹோட்டல்ஸ் இருந்தது, அது வந்து வெள்ளைக்காரன் மட்டும்தான் தங்க முடியும். ம் அது போக பார்த்தீங்கன்னா சத்திரம்பாங்க. சத்திரம்னா ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு சத்திரம் இருக்கும். அது எல்லா சாதிக்கும் எல்லா ஊர்லேயும் சத்திரம் இருக்காது. எல்லா முக்கியமான இந்த சாமி சம்மந்தப்பட்ட ஊர்லாம் இருக்குல்ல, அந்தந்த ஊர்களில் ஜாதிக்காரங்க சத்திரம் கட்டி வச்சுருப்பாங்க. அந்தந்த சாதிக்காரன் அந்தந்த சா ஜாதி ச சத்திரத்தில் போய் படுத்துவாங்க. அப்போ படிக்கிறதுக்கு வரணும்னா எங்கே தங்குவீங்க? நைட்டு எங்கே படுத்துவீங்க? எங்கே சாப்பிடுவீங்க? அதுனா படிக்க முடியாது. ஹோட்டல்ஸ் இருக்கும். அந்த ஹோட்டல் வந்து அதாவது பிராமணால் கபே அப்படின்னு இருக்குமே, அந்த மாதிரி ஹோட்டல்லாம் இருக்கும். அங்கே மற்றவா போனால் சாப்பாடுலாம் உள்ளே அலோ அலோ பண்ண மாட்டான். சரி, சாப்பாடு பார்சல் வாங்கலான்னா நீயே பாத்திரம் கொண்டு வரணும். இல்லைன்னா இலையை கொடுப்பான். அந்த இலையை நீங்கள் கையில் பிடிச்சிக்கணும். அப்படியே சோத்தை போட்டு அதிலே குழம்பு ஊற்றி அப்படியே பிச்சைக்காரனுக்கு போடுற மாதிரி போட்டு அப்படியே அமுச்சு விட்ருவான் வெளியே. ஸோ இப்படி இருந்த ஒரு சூழலில் என்ன பண்ணுறதுன்றப்ப தான் டி எம் நாயர் தான் என்ன பண்ணுறாரு, முதல்ல ஆதி திராவிடர் த தங்கும் விடுதின்னு ஒன்று ஆரம்பிக்கிறார். ஆதி திராவிட மாணவர்கள் வந்து இங்கே தங்கி இருந்து படிக்கணும், அவங்களுக்கு சாப்பாடும் நம்மளே கொடுத்துருவோம், தங்குற இடமும் நம்மளே கொடுத்துருவோம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறார். அப்போ இதெல்லாம் இப்படிலாம் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுலாம் பண்ணிட்டு இருந்தால் சரியாக வராதுன்னு இவங்க எல்லாரும் கூடி பேசி தான் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆரம்பிக்கிறாங்க? நான் பிராமின் அசோசியேஷன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க, பார்ப்பனர் அல்லாதோர் நலசங்கம்னு. அப்புறம் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி யுனைடெட் மெட்ராஸ் ஃப்ரண்ட் அப்படின்னு ஒரு பேரில் அந்த பேரை மாற்றுறாங்க. அது என்ன, அந்த இல்லாத நாங்கள் அப்படின்னு ஏதாவது பேர் வைக்கணும், நமக்குன்னு ஒரு பேர் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி தான் அந்த பேரை வைக்கிறாங்க. அவங்க ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒரு பத்திரிகை நடத்துகிறாங்க. அந்த பத்திரிகையின் பெயரால் தான் அந்த கட்சி ஜஸ்டிஸ் கட்சின்னு அழைக்கப்பட்டது. அந்த கட்சிக்கு ஆக்சுவலாக ஜஸ்டிஸ் கட்சி கிடையாது, அவங்க நடத்தின பத்திரிகைக்கு பேர் ஜஸ்டிஸ். அப்போ பச்சையப்பன் கல்லூரியில் ஒரு மாணவர் படிச்சிட்டு இருக்கார். அவர் ஆங்கில புலமை நல்ல புலமைன்றதுனால இதில் என்ன பிரச்சனைன்னா, இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டியில் நிறைய பேர், டிஎம் நாயர்லாம் வந்து இங்கிலாந்தில் படிச்சுட்டு வந்தவர். அவருக்கு தமிழே தெரியாது, மலையாளமும் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியாது. ஒரு பொப்பிலி அரசர்னு சொல்லுவாங்க, பனகல், இவங்கெல்லாம் நிறைய பேருக்கு தமிழே பேச வராது, எல்லாம் இங்கிலீஷ் தான் பேசுவாங்க. அப்போ இந்த இங்கிலீஷை தமிழில் பேசுறதுக்கு மொழிபெயர்க்க ஆள் வேணும்னு தேடும்போது தான் அந்த பச்சையப்பன் கல்லூரியில் ஒரு மாணவரை பிடிச்சி ப படித்த நேரம் போக ஈவினிங் கூட்டத்தில் வந்து மொழிபெயர்க்கு வாங்கன்னு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த மாணவரின் பெயர் சி என் அண்ணாதுரை. அப்போ பெரியார் வந்து சீன்லேயே வரல. அப்போ பெரியார் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இதையெல்லாம் பார்த்துட்டு அவர் சுயமரியாதை இயக்கம்னு ஒன்று ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு, பல நாடுகளுக்கு வெளிநாடுகள்லாம் போய் பார்த்துட்டு வர்றாரு. எதுக்கு பார்த்துட்டு வர்றாருன்னா, எங்கேயோ கடல் கடந்த ஒரு பகுதியிலேருந்து ஒருத்தன் கப்பல் எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ பெரிய நாடை பிடிச்சி உட்கார்ந்து உட்கார்ந்து ஆட்சி செய்ய முடியுது அவனுக்கு. அப்போ அவனுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? நம்மளும் மூணு வேளை சோறு தான் திங்கிறோம், அவனும் மூணு வேளை சோறுக்கு பதிலாக ரொட்டி திங்கிறான். அந்த ரொட்டிலேயா மாற்றம் இருக்குது, அவனோட வாழ்க்கை முறை என்ன, அவனோட சமூக அமைப்பு என்ன அப்படின்றதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி தான் அவனோட பலத்துக்கு காரணம் என்ன.
எதுல அவன் பலமா இருக்கிறான்?
டெய்லி என்ன துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டா இருக்கிறான் அவன், ஆனால் மக்கள் அடங்கி இருக்கிறாங்களே எப்படி அப்படின்றதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு தான் போய் பார்க்க போகிறாரு. ரஷ்யா போகிறாரு, ஜெர்மன் போகிறாரு, ஸ்பெயின் போகிறாரு, இப்படி பல நாடுகளை சுற்றி பார்த்து கடைசியாக மலேசியா, சிங்கப்பூர் போ சிங்கப்பூர் மலேசியா முடித்து இலங்கை வந்துட்டு இலங்கையிலேருந்து திரும்ப இந்தியாவுக்கு வந்து சரி. அப்போ நம்ம இன்னும் சொல்ல போனால் ஒரு விஷயம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துகளில் பெரியார் வேற ஒரு இயக்கம் ஆரம்பிக்கணும்னு சொன்னாராம் தன்னுடைய நண்பர்கள்ட்ட. என்ன இயக்கம்? இப்படி இந்து மதத்துலேருந்து எல்லாரும் வெளியே போயிட்டாங்க, கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் எல்லாம் இந்து மதத்துக்கு திருப்பி கொண்டு வரதுக்கு நம்ம ஒரு இயக்கம் ஆரம்பிச்சா என்ன அப்படின்னு நண்பர்களோடு உரையாடினாரு அப்படின்ற ப பதிவெல்லாம் உண்டு. அப்புறம்தான் வந்து பார்க்குறாரு, இங்கே நமக்கும் அங்கே மேற்கத்திய நாடுகளுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் இந்த சாதி அமைப்பு தான். இந்த சாதி அமைப்பில் பார்ப்பனர்கள் மேலே உட்காந்துக்கிட்டு மற்ற எல்லா அவனையும் ஏமாற்றி தின்னுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு தெ தெளிவுக்கு வந்த பிறகு சுயமரியாதை இயக்கம்ன்றதை ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து அவர் முதல்ல சொல்கிற விஷயமே என்னென்னா, நம்மளுடைய முதல் அசிங்கமே இந்த சாதி பெயர் தான். அந்த காலத்தில் என்னதுன்னா, எதுக்காக அப்படி கூப்பிட்றோன்னு தெரியாமே கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. யாரை பார்த்தாலும் சொல்லுங்கள் முதல்ல முதலியார் வாழ், சொல்லுங்கள் செட்டியார் வாழ், சொல்லுங்கள் செட்டியாரை எப்படி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க முதலியாரை, எப்படி இருக்கீங்க நாயக்கரை, இப்படி தான் பேசிப்பாங்க. பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. என்ன கருமாந்திரம்னா, வெள்ளைக்காரன் தேர்ட் நேம்னு ஒன்று வச்சுருந்தான். First name, middle name, third நேம்னு வச்சுருப்பான்.
இந்த ஃபர்ஸ்ட் நேம்ன்றது அவனுக்கு வைக்கப்பட்ட பெயர். செகண்ட் நேம் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா சைடில் உள்ள தேர்ட் நேமாக இருக்கும். இப்போ ஜெனிஃபர் ஜான்சன் அப்படின்னு ஒரு லேடி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ஒரு ரிச்சர்ட் சேவியர்னு ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நான் கல்யாணம் பண்ண நாள்லேருந்து இந்த ஜெனிஃபர் ஜான்சன் வந்து ஜெனிஃபர் ரிச்சர்டாக மாறிடுவாங்க. இவங்க ஃபேமிலியில் பிறக்கிற எல்லா பிள்ளைக்கும் கடைசி நேம் வந்து ரிச்சர்ட்னு தான் வரும், அவங்க அப்பாவோட லாஸ்ட் நேமே வரும். ஆனால் பிள்ளைங்களுக்கு மிடில் நேம் ஒன்று வைப்பாங்க. அந்த மிடில் நேம் யாராக இருக்குன்னா அந்த ஜெனிஃபரில் ஜான்சன் இருந்ததுல அந்த ஜான்சனை தூக்கி மிடில் நேமாக வைப்பாங்க. இப்படி தான் அவங்க பேர் வச்சுருப்பாங்க. அது அடுத்தடுத்த ஃபேமிலிக்கு பேர் மாறிக்கிட்டே போகும். அவன் மூணு பேர் வச்சிருக்கான்ல, அதே மாதிரி நம்மளும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபர்ஸ்ட் நேம் அப்பா பேர் வச்சுக்கலாம் இனிஷியல், அடுத்தால இன்னைக்கு எனக்கு வச்ச பேர், மூணாவது பேர் ஜாதி பேர் வச்சுக்கலாம். புரியுதுங்களா? நடராஜன் சுப்பிரமணிய செட்டியார். இதை முதல்ல ஆரம்பிச்சது நாட்டுக்கோட்டை செட்டியார் ஆளுங்க தான். பல கருப்பையா செட்டியார் இப்படி வச்சுப்பாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறது, அந்த செட்டியார்ன்ற பேர் வந்து வெள்ளைக்காரன் வச்சிருக்க தேர்ட் நேம் மாதிரின்னு நினச்சி அதை வச்சே கூப்பிட ஆரம்பிக்கிறது. அவங்க ஜென்ரலாக வெள்ளைக்காரன் வந்து ஃபர்ஸ்ட் நேமில் யாரையும் கூப்பிட மாட்டான். இப்போ ஒருத்த ஒருத்தரோட பேர் வந்து ஜான் ரிச்சர்ட்சன் அப்படின்னு வச்சுக்க, கம் மிஸ்டர் ஜான் அப்படின்னு கூப்பிட மாட்டாங்க, welcome mister Richardson தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நேமை சொல்லி கூப்பிடணும்னா அந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கணும், இல்லைன்னா கூப்பிட மாட்டாங்க. இப்போ இங்கே வந்து ஏ மச்சின்லாம் நம்ம பேசிக்கிறோம்னா அந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்தால் தான் ஃபர்ஸ்ட் நேமில் கூப்பிடுவாங்க. இல்லைன்னா மரியாதையாக கூப்பிட்றதா இருந்தால் தேர்ட் நேமில் தான் கூப்பிடுவாங்க. மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ரிச்சர்ட்சன் அப்படி தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி இவங்களும் செட்டியார் நாயக்கர்லாம் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ தான் பெரியார் சொன்னார், லூசுங்களா, அது நாம அவனுக்கு வந்து அது வந்து மாறிக்கிட்டே போகும், நமக்கு இது மாறாது, இது அசிங்கம், முதல்ல இதை தூக்கி போடு அப்படின்னு சொல்லி தான் சுயமரியாதை மாநாட்டில் அறிவிக்கிறார். இன்று முதல் ஈவே ராமசாமி நாயக்கராகிய நான் ஈவே ராமசாமி, ராமச்சந்திர சேர்வையாகிய நான் ராமச்சந்திரன் அப்படின்னு எல்லாரும் வரிசையாக உறுதிமொழி எடுக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சாதி பேரை முதல்ல போடாத, சாதி ஏற்றத்தாழ்வை நீக்கிறதெல்லாம் அப்புறம் பண்ணலாம் மெதுவா, முதல்ல பேரை போடாத அப்படின்ற இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த Justice Party
இப்போ அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குல்ல. இப்போ இங்கே நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மூன்றாக தான் இந்த சமூகத்தை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. இப்போ தலித்துகள் அவங்க சாதி பேரை போடுறதில்ல. இப்போ இவங்க போடுறாங்கன்றப்போ அவங்கக்கிட்ட தான் நம்ம அதிகமாக ஒர்க் பண்ணணும்.
இல்லை போடுறது இல்லைன்னா அவங்க போடலைனாலும் இவங்க அதை பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. புரியுதுங்களா? அவங்க போடலை, ஆனால் இவங்க கூப்பிடுவாங்க அந்த பேரை சொல்லி. யாரையா பார்த்து டே மோலேர் அப்படின்னு கூப்பிடுவாங்களா? நான் இந்த வார்த்தையை சொல்றத உதாரணம் அப்பதான் புரியுன்றதுக்காக சொல்றேன். அந்த பேரை சொல்லி கூப்பிடணும்னு எனக்கு ஆசை இல்லை.
சமூகத்தில் அப்படி இருந்ததை நம்ம சொல்கிறோம்.
டேய் பள்ள பையல, டே பரப்பையில அப்படின்னு கூப்பிடுவாங்க. டே மோலியார் பையல, டே செட்டியார் பையல அப்படின்னு கூப்பிடுவாங்களா? கூப்பிட மாட்டாங்க. அந்த வித்தியாசம் புரியுதுங்களா உங்களுக்கு?
பிராமணரை பார்த்தவரை ஐயர்வாள் அப்படிம்பாங்க.
இல்லை, இன்னுமே அந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இப்போ உயர் சாதி இல்லை இந்த ஓபிசி சமூகத்தில் இருக்கிற ஜாதி சான்றிதழில் வந்து வன்னியர்னு இருக்கு, முதலியார்னு இருக்கு. ஆனால் இங்கே மட்டும் பறையன் ஆதி திராவிடன் அப்படின்ற மாதிரி இருக்குன்னு ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு.
இல்லை, அது நேம் சேக் மட்டும்தான். அதாவது ரெண்டு இடத்தையும் குழப்பக்கூடாது. டே டெய்லி பயன்பாட்டில் வச்சிருக்கிறதும் அவனுக்கு நிவாரணம் கொடுக்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணுன்றதுக்காக ஒரு இடத்துல பதிஞ்சு மட்டும்தான் வைக்கிறது.
இல்லை, அந்த இடத்துல இன்விகுதி இருவிகுதி இருக்குல்ல, அதை சொல்கிறேன் நான்.
ஆமாம், அது இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குது அது. அதெல்லாம் கண்டிப்பாக இல்லை இல்லை இருக்குது.
ஜாதி சான்றிதழ் உள்ள எடுத்துட்டார்ல.
அந்த இன் விகுதி இரு விகுதி இருக்க தான் செய்யுது. செட்டியான் அப்படின்னு போட மாட்டாங்க. அந்த வேறுபாடு இன்னமும் இருக்க தான் செய்யுது. அதுக்கு நம்ம வருவோம். ஸோ இப்படி முதலில் இந்த இடத்துல தொடங்குகிறார். தொடங்குறதுக்கு அடுத்த கட்டமாக எங்கே வர்றாருன்னா, ஒரு வீட்டுக்குள்ள சாதாரண குடும்பமாக இருந்தால் கூட மூன்று இடத்துல மூன்று கொண்டாட்டங்களை செஞ்சே ஆகணுன்றது உண்டு. ஒன்று திருமணம், ரெண்டாவது புள்ள பிறந்ததுன்னா குழந்தை, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. மூணாவது சாவு. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் இந்த மூன்று விஷயங்கள்ல மதம் சார்ந்த ஒரு, அது எந்த மதமாக இருந்தாலும் மதம் சார்ந்த ஒரு விஷயங்கள் செய்வாங்க. அப்போ இந்த மூணு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்கள் உள்ள உள்ள வந்துடுறாங்க. அப்போ பார்ப்பனர்களை இதை விட்டு வெளியே தூக்கணும்னா முதல் இடம் எங்கே இருந்து தூக்கு? கல்யாணத்தில் தூக்கு அப்படின்றார். கல்யாணத்தில் தூக்குன்னு சொல்லி தான் சுயமரியாதை திருமணம் பண்ணு, பார்ப்பனர்களை வைத்து மந்திரம் ஓதி திருமணம் பண்ணாத, ஏன்னா அந்த திருமணத்தில் கூட உன்னை அசிங்கப்படுத்துறான் அவன். ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த பொண்ணை வந்து இந்திரனுக்கு கட்டி வைக்கிறேன், சோமனுக்கு கட்டி வைக்கிறேன், வாயுக்கு கட்டி வைக்கிறேன், அக்னிக்கு கட்டி வைக்கிறேன், யமதர்மனுக்கு கட்டி வைக்கிறேன், இந்த அஞ்சு பேருக்கு அப்புறம் ஆறாவதா இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிற ஐயராக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆறு பேரின் சார்பாக நாங்கள்லாம் இந்த பொண்ணை வச்சு டெய்லி சோறெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது, அதனால இந்த சோறு போடுறது மற்ற வேலைகள்லாம் பார்த்துக்கிறதுக்காக இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவன் மந்திரம் சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறான்.
இல்லை, மந்திரம் வந்து நீங்கள் அப்படி இன்டர்பிரேட் பண்ணுறீங்களா என்ன? இப்போ மந்திரம்னா வந்து நீ நல்லா வாழணும், பாருங்க அக்னி உங்களுக்கு சாட்சியாக இருக்குது, நீங்கள் வந்து கிறிஸ்தவ மதத்தில் சொல்கிறாங்களே இன்மையிலும் துன்பத்திலும் வாழ்விலும் தாழ்விலும் உன்னை விட்டு போக மாட்டேன், அதை தானே அவர் சமஸ்கிருதத்தில் சொல்கிறாரு.
நான் இன்டர்பிரட் பண்ணல அப்படின்னு அந்த சம்ஸ்கிருதத்தில் அவர் விளக்கம் சொல்லட்டும். அதுக்கு விளக்கம் சொல்லிட்டாரு. அவங்க பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த தாத்தாச்சாரியார் சொல்லிட்டார், இதான் அர்த்தம் அப்படின்னு. நான் சொல்லலை, ஏன்னா எனக்கு சம்ஸ்கிருதம் தெரியாது, அவருக்கு தெரியும். அவர் இதான் அர்த்தம்னு சொல்லிட்டாரு.
ஸோ இப்போ திருமணத்துலேருந்து பா பார்ப்பனர்லாம் வெளியேற்றுறாங்க.
வெளியேற்றுறதுன்ற அடுத்த கட்டத்துக்கு போவோம். நாம கடவுளை மறுத்துருவோம். கடவுளை ஏன் மறுக்கிறோம் அப்படின்னா, கடவுள் அதாவது என்ன சொல்ற, சாதி இருக்கு, சாதி எங்க இருக்கு, சாதி இருக்குன்னு யார் சொல்றா? இந்து மதம் சொல்லுது. இந்து மதம்னு இருக்குன்னு யார் சொல்றா? சாமி சொல்லுது. அப்ப சாமியே வேணாம், எனக்கு சாதி வேணாம்னா சாமியை தூக்கி போட்டால் தான் சாதி போகும்னா சா சாமியே வேணாம் தூக்கி போட்டுரு அப்படின்றாரு. அந்த இடத்துக்கு நகர்ந்து தான் அவர் அடுத்தடுத்த போரா கட்ட போராட்டங்களை உருவாக்குறாரு. அதன் பிறகு அவர் பெரியாரை பொறுத்தவரை என்னன்னா, அவர் போய் பேசாத சாதி சங்கமே கிடையாது. எல்லா சாதி சங்கத்திலையும் அவர் போய் பேசியிருக்கிறார். அதன் பிறகுதான் ஒரு கொஞ்ச நாள் காலகட்டத்தில் அவங்க ஜஸ்டிஸ் பார்ட்டியால் அந்த கட்சியை வச்சு நடத்த முடியல. அவங்களால நடத்த முடியலன்னா எல்லாரும் பணக்காரங்க, அவங்க எலைட்டாக கிளப்பில் உட்காந்து பேசிப்பாங்க, தனியாக உட்காந்து பேசுவாங்க. இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்க்க ஆள் இல்லைன்றப்போ அவங்களே வந்து பெரியாரை கூப்பிட்டு, ஐயா நீங்களே இதையும் சேர்த்து நடத்துங்க அப்படின்னு சொல்லப்போ ரெண்டுத்தையும் மர்ஜ் பண்ணி தான் திராவிட கழகம், நமக்கு திராவிட நாடுன்னு தனியாக ஒரு நாடு வாங்கணும், நமக்கும் இந்த இந்தியா நாட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது, அவங்க சாப்பாடு வேற, நம்ம சாப்பாடு வேற, நம்மளுடைய பாரம்பரியம் வேற, அவன் பாரம்பரியம் வேற, பழக்க வழக்கம் வேற, உடை வேற, எல்லாமே வேற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது முகமது அலி ஜின்னா வந்து எங்களுக்கு பாகிஸ்தான் வேணும்னு சொல்லி போய் மனு கொடுக்குற மாதிரி இவங்களும் போய் மனு கொடுக்குறாங்க, எங்களுக்கு திராவிட நாடுன்னு தனியாக வேணும் அப்படின்னு. அந்த மனுவை கொடுத்த போது அண்ணா வந்து பிறகு பேசும்போது சொல்லுவார், நீ திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்களேடா, உங்கள் பைத்தியக்காரத்தனத்தால் தானே திராவிட நாடு வாங்க முடியல அப்படின்னு. வெள்ளைக்காரன் என்ன சொல்கிறான்னா, இஸ்லாமியர்கள் வேற, இந்துக்கள் வேற, நல்லா பளிச்சுன்னு தெரியுது, அதனால அவங்களுக்கு கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க வேற இந்துக்கள் வேறன்றீங்க. வட இந்தியாவில் இருக்க இந்துக்கள் என்னெல்லாம் பண்றானோ அதைத்தானே நீயும் பண்ற. மத ரீதியாக இஸ்லாமியர்கள் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் என்ன செய்யறாங்களோ அந்த வழிபாடு முறைகள் எதையுமே அவங்க கடைபிடிக்கிறது இல்லை. ஆனா நீங்க வந்து நாங்க வேற வேறன்னு நீங்க சொல்றீங்க, வேற வேறன்னு நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க மத ரீதியாக வட இந்தியாவில் இருக்க இந்தியர்கள் என்ன பண்றாங்களோ அதே வேலையை தான் பண்றீங்க. அதே மாதிரி பார்ப்பனரை வச்சு புரோகிதம் பண்றீங்க, கல்யாணம் பண்றீங்க, பிள்ளைக்கு பேர் வைக்கிறீங்க, கருமாதி பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க. எது உங்களை வித்தியாசப்படுத்துது?
உங்க திராவிட நாடுக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. எதுவும் இல்லை.
ஆமா, இவங்களால ஒன்றும் சொல்ல முடியல, அதனால கொடுக்க முடியாதுங்க, அப்படி தனியாக கொடுக்க முடியாது, காங்கிரஸ்காரங்களும் ஒத்துக்க மாட்டாங்க, நீங்களும் அதே பழக்க வழக்கத்தில் இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துறாங்க. அதை தான் என்ன சொல்றாரு, நீ நாம் ஏன் இந்து மதத்தை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்றோம்னா இந்த காரணத்துக்காக தான் அப்படின்னு அண்ணாவும் பிற்காலத்தில் பேசுகிறார். இப்படி இந்த சுயமரியாதை இயக்கம் ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்டேஜாக வந்து வருது. முதல்ல சாதி பெயரை தூக்கி போடுறாங்க, ரெண்டாவது சுயமரியாதை திருமணங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எல்லா இடங்கள்லையும் முடிஞ்ச அளவுக்கு பார்ப்பனர்களை இந்த சடங்குகள்ல இருந்து வெளியேற்றுறாங்க. இதை தொடர்ந்து போகும்போது தான் என்ன நடக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்பவே வந்து இடஒதுக்கீடுலாம் கொண்டு வந்துட்டாங்க. சாதி ரீதியான இடஒதுக்கீடு, பார்ப்பனர்கள் உட்பட. பார்ப்பனர்களுக்கு ஒரு எட்டு சதவீத இடஒதுக்கீடு, இந்தந்த சாதிகளுக்கு இவ்வளோ இவ்வளோ இடஒதுக்கீடுன்னு இடஒதுக்கீடெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க நீதி கட்சி காலத்திலேயே. ஆனால் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச உடனே மெட்ராஸ் மாகாணத்தில் மட்டும் இடஒதுக்கீடு இருக்குது, மற்ற இந்தியா புறம் இல்லை. அப்போ இது செல்லாதுங்க இந்த ஸ்டேட்டுக்கு அப்படின்னு சொல்லி அதை அறி கேன்சல் பண்ணி விட்றாங்க. அப்போ தான் சட்ட எரிப்பு போராட்டம் நடக்குது. அப்போ இருந்து இடஒதுக்கீடு வேணுன்ற போராட்டங்கள் நம்ம தொடங்க ஆரம்பிக்கிறோம்.
இப்போ நூற்றாண்டு கால வரலாறு நம்ம இன்னும் தொடர்ந்து கூட நம்ம பேசுவோம். ஆனால் இந்த திராவிடர் கழகம், நீதி கட்சி, இதில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கஷனாக இருக்கிறது என்னன்னா, ஆரம்பத்திலே நம்ம அதுலேருந்து ஆரம்பிச்சதுனால இந்த நம்ம கேள்வி கேட்குறோம். இப்போது பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதவர் இருக்காங்க. இப்போ பார்ப்பனர்கள்கிட்ட இருக்கிற அதிகாரத்தை அப்படியே மாற்றி அது பார்ப்பனர் அல்லாதவர்கள் கையில் வந்துருச்சு. ஆரம்பத்திலே மூணா பிரிச்ச மாதிரி அந்த அதிகாரம் தலித்துகளுக்கு போய் சேரல. இப்போ வரைக்குமே பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு தான் அதிகாரம் குவிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு டிஸ்கஷன், ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை அப்படின்னு அப்படிதான் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
இதை பேசுவோம்.